வரலாறு எப்போவுமே புத்தகங்களில் மட்டும் எழுதப்படுறது இல்லைங்க. சில நேரங்களில் அது கல்லுலையும் செதுக்கப்பட்டிருக்கு. நிலங்கள் மற்றும் கடல்களை கடந்து பேரரசுகளுடைய இடிபாடுகள்லையும் அவங்க விட்டு போன தடயங்கள்லையும் ஒளிஞ்சிருக்குங்க. இது வெறும் இடிபாடுகளோ நினைவு சின்னமோ இல்லைங்க, மறக்கப்பட்ட கதைகளோட எதிரொலி. மீண்டும் கண்டுபிடிக்க காத்திருக்கிற வரலாற்று பொக்கிஷங்கள். வாங்க, இன்னைக்கு ரெண்டு பண்டைய நாகரிகங்கள் விட்டு சென்ற வரலாற்று தடயங்களை பற்றி பார்ப்போம். தமிழர்கள் மற்றும் கெமூர். உலகம் இப்படி ஒரு தொடர்பு இருந்ததையே மறந்துடுச்சு. பத்தாம் நூற்றாண்டோட பிற்பகுதியில் உச்சத்தில் இருந்த சோழ சாம்ராஜ்யம் தன்னோட எல்லைகளை விரிவாக்கம் பண்ணதோட கடல் தாண்டி தென்கிழக்கு ஆசியாவிலையும் தன்னோட ஆதிக்கத்தை செலுத்தின காலம் அது. இதே காலகட்டத்தில் இன்றைய கம்போடியா சியாம்ரீப் பகுதியில் கெமூர் சாம்ராஜ்யம் வளர்ந்து வந்துகிட்டு இருந்தது. பிற்காலத்தில் தென்கிழக்கு ஆசியாவோட பிரதானமான நிலப்பரப்புல ஆதிக்கம் செலுத்துகிற சக்தியாக அது மாறுச்சு. அதாவது பன்னெண்டாம் நூற்றாண்டுல ஏழாம் ஜெயவர்மன் காலத்துல தான் கெமூர் சாம்ராஜ்யம் தன்னோட உச்சத்தை அடைஞ்சது. இப்படி வெவ்வேறு காலகட்டங்களில் உச்சத்தை எட்டி இருந்தாலும் தமிழ் வணிக குழுக்கள் மற்றும் சோழ கடற்படை சக்தியும் வளர்ந்து வர்ற கெமூர் நாகரிகத்தோட இணைஞ்சு செயல்பட்டுச்சுங்க. இதனால கலாச்சாரம் மற்றும் வணிக தொடர்பு பரிமாற்றங்கள் நிறையவே நடந்துச்சு.